ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. சம்போ மகா தேவா தேவா தேவா.
சம்போ மகா தேவா தேவா தேவா.
சம்போ மகா தேவா சாம்பசதா சிவா.
சம்போ சதா சிவா.
ஓம் நமச்சிவாய.
ஓம் நமச்சிவாய நம. ஓம் நமச்சிவாய நம. முருகா நீ இருக்கும் இடமெல்லாம் ஓம் நமச்சிவாய நம.
சம்போ மகா தேவா தேவா தேவா.
சம்போ மகா தேவா தேவா தேவா.
சம்போ மகா தேவா காமசதா சிவா.
சம்போ மகா தேவா சாம்ப சதா சிவா.
சந்திரகலாதரா சருவதி சிவா தேவா.
தேவா தேவா தேவா. ஓம் பொற்பாதம் பணிந்திருக்க நல்வரம் தருவா
தேவா.
தேவா தேவா தேவா. சத்திய நமக, ஓம் சத்திய நமக. முப்பதற்கும் முதலாகவும் சரவண பொதியில் என்றும் ஆறு தீப்பிரியும் ஆறு குழந்தையாகி காக்கை பெண்களால் பாலூட்டி வளர்க்கப்பட்டு அன்னை சக்தியின் ஆதிசக்தி ஆதி பராசக்தி என்றும் வேல் என்று வேலந்து கையில் இருந்து திருமணம் தெய்வான திருமணம் முடித்து விட்டது. வள்ளி திருமணம் பிடிக்கும் காலகட்டம் வந்து விட்டது. இதை சும்மா அமர்ந்திருக்கும் மக்களுக்கு காட்சி அளித்துக் கொண்டிருக்கிறேன். இப்படி இருக்கிற சமயத்தில் இதோ என்னை பார்ப்பதற்கு நாரதர் மகரிஷி வந்து கொண்டிருக்கிறார். அதற்கு முன் அன்னையும் பிதாவும் முன்னர் தெய்வம் சொல்லக்கூடிய தாய் தந்தை வணங்கிவிட்டு பிறகு நாரதர் மகரிஷி சந்திக்க வேணும். தாயில் சிறந்த கோவிலும் இல்லை,
தாயை சிறந்த கோவில் இல்லை,
தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை, ஆயிரம் உறவுகள் பெருமைகள் இல்லை, அன்னை தந்தையை அன்பின் இல்லை. தாயில் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை. தன்னலமற்றது தாயும் நெஞ்சம், தாய்மை நிறைந்தது கடவுளின் நெஞ்சம்.
தன்னலமற்றது தாயும் நெஞ்சும் தாய்மையை காப்பது கடவுள் நெஞ்சம்.
தன்னலமற்றது தாயும் நெஞ்சம், தாய்மை நிறைந்தது கடவுளின் நெஞ்சம். தன்னுயிர் காப்பது மாந்தர் தெய்வம், தன்னுயிர் காப்பது மாந்தர் தெய்வம், அன்னையும் பிதாவும் உன்னரு தெய்வம். தாயில் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை. பொறுமையில் சிறந்த பூமியும் உண்டு, பூமியில் சிறந்த தாய் மனம் உண்டு.
பொறுமையை திறந்தது பூமியை உண்டு, பூமியை காப்பது தாய்மனம் உண்டு.
பொறுமையில் சிறந்த பூமியும் உண்டு, பூமியில் சிறந்த தாய் மனம் உண்டு, கோவிலும் உண்டு, குடும்பமும் உண்டு,
கோவில் உண்டு, குடும்பத்தில் உண்டு,
கோவிலும் உண்டு, குடும்பமும் உண்டு, கருணையின் தாயும் கடவுள் ஒன்று. தாயில் சிறந்த கோவிலும் இல்லை,
தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை,
ஆயிரம் உறவுகள் பெருமைகள் இல்லை, அன்னை தந்தையே அன்பின் எல்லை. தாயில் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை. நாரதர் மகரிஷி அவர்கள் அவர் வருகையை எதிர்பார்ப்போம்.
முருகா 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 முருகா.
இத்தனை மாந்தருக்கு ஒரு கோவில் போதாது சத்திய திருநாயகா முருகா, சத்திய திருநாயகா. இத்தனை மாந்தருக்கு ஒரு கோவில் போதாது சத்திய திருநாயகா முருகா, சத்திய திருநாயகா. எத்தனை மனம் உண்டோ அத்தனை குணம் உண்டு, எத்தனை மனம் உண்டோ அத்தனை குணம் உண்டு, ஏனென்று சொல்வேலவா முருகா, ஏனென்று சொல்வேலவா. இத்தனை மாந்தருக்கு ஒரு கோவில் போதாது சத்திய திருநாயகா முருகா, சத்திய திருநாயகா. படைத்தாலும் உயிர்களுக்கு குருபீடமே, பெருமனதாசையே சிலரின் வழிபீடமே.
பணத்தாசை சிலருக்கு வழிபீடமே.
படுத்தாலும் எழுந்தாலும் கண் முன்னமே சிலருக்கு பதவி பதவி என்ற சுய எண்ணமே. இத்தனை மாந்தருக்கு ஒரு கோவில் போதாது சத்திய திருநாயகா
முருகா, சத்திய திருநாயகா.
பாவிகள் சிலருண்டு என் நிலத்திலே, அப்பாவிகள் பலர் உண்டு நம் படைப்பிலே.
பாவிகள் பலர் உண்டு உன் படைப்பிலே.
கோவில்கள் எதற்கு வைத்தாய் கோல முருகா, வெறும் கோலத்தினால் என்ன பயன் கூறு முருகா. இத்தனை அதற்கு ஒரு கோவில் போதாது. சத்திய திருநாயகா முருகா, சத்திய திருநாயகா, சத்திய திருநாயகா, நாயகா, நாயகா. சந்தேன் வணக்கம் வணக்கம் வணக்கம்.
இசை மேதை அவர்கள், இசை பிரம்மரே அவர்கள், திருலோக சஞ்சாரியே, தாங்கள் வருகை ரொம்ப பெருமையடைந்தேன்.
ஐயனே, முருகா, எம்பெருமானே, ஓஹோ, தாராளமாக வர.
தாங்களை வரவேற்கின்றேன். இனிதான சுரஞானி இசை மேதையே, இசை மேதையே, இசை மேதையே,
இனிதானம் சுரையாமோ இசை மேதையே, இசை மேதையே, இசை மேதையே.
இனிதான சுரஞான இசை மேதையே, உயர்கள் உயர் வாழும் தவநோகியே, இனிதான
துயர்வான தவயோகியே.
இனிதான நாரதர், இனிதான முனிவர், இனிதான சுரஞான இசை மேதையே. மனிதாபிமானத்தை மனிதாபிமானத்தை கனிவான போகத்தை மதிப்போரை வரவேற்கும் தவநோகியே, மதிப்போரை வரவேற்கும் தவநோகியே, இனிதான நாரதர் இனிதான துறையான இசை மேதையே. அரண் மாலைகள் அனைவருக்கும் நல்லவரே, அகங்காரியின் குண கொள்கைகளை அகற்றிய வல்லவரே,
அறம் காலன் குணம் கொள்கையை அகற்றிடு வல்லவரே.
நீரெங்கெல்லாம் சென்று நாரதரே, நீரெங்கெல்லாம் சென்று நாதர் கண்டு இனிது வரவேற்கும் தவநோகியே, இனிதான நாரதர் இனிதான முனிவர் இனிதான துறையான இசை மேதையே, இசை மேதையே, இசை மேதையே. இசை மேதை அவர்களே, தாங்கள் அவர்களே என்று பெருமிதத்தை வந்த விவரம்
அருமையான கானம், இனிமையான ஒரு கானம். நீண்ட இடைவெளிக்கு பின் அந்த கானத்தை இப்பொழுதுதான் கேட்கின்றேன். ஆக ஆறுமுக பெருமான் திருவாய் மலர்ந்து அடியனை பாடி புகழ்ந்து வரவேற்றமைக்கு முதலில் நன்றி. நன்றிதனை தெரிவித்து நாரதர் கூறக்கூடிய கருத்து என்னவென்றால், மும்மூர்த்திகளையும் முறையோடு கண்டு வணங்கினேன். இருப்பினும் முன்னவன் மூத்தவன் முழுவதற்குள் கணபதியை தொழுதேன். கந்தனை வணங்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்டேன். ககனமார்க்கமாக புலகத்தை நோக்கி வரும்பொழுது வேள்விமலை சாரலின் அடிவாரத்தில் சிற்றூர் வனத்தில் கண்டேன் ஒரு அழகிய கனி. அந்த கனியை கண்ட மாத்திரத்திலே கந்தா அர்ப்பணம் என்று கூறிவிட்டேன் அடியே.
கனி கொண்டு வந்தீங்களா? இந்த கனியை நீங்க கொண்டு வரக்கும் இந்த கனியை வாங்குவதற்கும் இந்த அளவுக்கு இந்த வேல் பிடிச்சி இந்த நேரத்துக்கு நிற்பதற்கும் காரணம் யாருன்னா, தமிழ்நாடு முழுவதும் பேரும் புகழும் வெற்றி கொடி நாட்டி நம்ம மண்ணை விட்டு மறந்தாலும் நம்ம மனதை விட்டு மறக்க முடியாத ஒரு சீவன்.
ஆமா, பார்த்துட்டு வந்தேன். என்னவா?
மானூர் கிராமத்தை பிறந்து வளர்ந்தாலும் பேரும் புகழும் பெற்ற அருமையப்பா விஜயராமனை மறக்க முடியாது. இந்த அளவுக்கு நிற்கிறது காரணமே அவர் தான். வாடா தம்பி, நல்லா வயசாயிருச்சு. கணிக்குள்ள சிறப்பு, கணிக்குள்ள சிறப்பு சொல்லுங்க.
பெருமை மகத்துவத்தை கூறுகிறேன். விசிறி விசிறி பிடிச்சவங்கள வேலை பிடிச்சவங்கல்ல. மகாகனிக்கும் தேன்கதலி வல்கணிக்கும் மேலிருக்கும் ஒரு பூங்கனியை கண்டு மனம் பூரித்தேனான் கணிந்தேன்.
மாங்கனிக்கும் தேன்கதலி மரங்கணிக்கு மேலிருக்கும் முருகா.
ஐயா முருகையா,
ஐயா முருகையா,
குமரா முருகா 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 முருகா. அக்கனியை இக்கணமே,
அக்கனியை இக்கணமே,
அக்கனியை இக்கணமே கொய்யாமல் கொய்தனைத்துக் கொள்வீர். அக்கனியை இக்கணமே கொய்யாமல் கொய்தனைத்துக் கொள்வீர் முருகா. வெள்ளி சலங்கைகள் கொண்ட கலைமகள் வந்து ஆடும் காளமேவு. வெள்ளி சலங்கைகள் கொண்ட கலைமகள் வந்து ஆடும் காளமிது. இவன் நாதம் தரும் சுகசூரங்கள் எந்த தேவி உந்தன் சமர்ப்பணங்கள். வெள்ளி சலங்கைகள் கொண்ட கலைமகள் வந்து ஆடும் காளமேது. உந்தன் சங்கீத சலங்கை ஒட்டி இந்த ஏழைக்கு கீதாஞ்சலி. தங்க பாதங்கள் அசையும் மொழி இந்த பூஜைக்கு கோவில் மணி. சரீரம் கையிலாக ஆகும் உயிரில் உயிரேதும் சேரும் சுருதி. வெள்ளிச்சலங்கைகள் கொண்ட கலைமகள் வந்து ஆடும் ஆடமிது. இவள் நாதம் தரும் புகழ் சூரங்கள் எந்த தேவி உந்தன் சமர்ப்பணங்கள். வெள்ளிச்சலங்கைகள் கொண்ட கலைமகள் வந்து ஆடும் காலமே.
சபா சபா சபா. நன்றி நன்றி நன்றி.
அருமையான பாடல்.
ஏக மனதாக இந்த ராகத்தின் அடிப்படையில் இசைக்கலைஞர் எடுத்து விட்டார்கள் தீர்மானம்.
ஏன்னா
இந்த தீர்மானத்தின் அடிப்படையில் இப்படித்தான் நானும் கனியை கண்டு வந்தேன்.
கனி கடிச்சிருக்கீங்க.
உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
மைக் செட் அருமையான ஒளிபெருக்கி, அருமையான ஒளிபெருக்கி.
இந்த தீர்மானம்லாம் ஏத்துக்கிறீங்க, அந்த தீர்மானத்தை ஏத்துக்கிற மாட்டீங்க.
அதான் சொல்ல இல்லை, மைக் அந்த அளவுக்கு ஒளிபெருக்கி அந்த அளவுக்கு நம்மளுக்கு பக்கமே இறங்கும். அப்பா அண்ணன் அவர்கள்லாம் எவ்வளோ அழகாக அவங்க சுருக்கியா இருக்கு.
இன்னைக்கு தான் ஒளி பெருக்கிய பார்த்துருக்கான், மற்ற இடத்துல ஒளி சுருக்கி நன்றாக இருக்கிறது. ராஜலட்சுமி.
சாக்கியம் என்ன முனியே,
சாக்கியம் என்ன முனியே,
சாக்கியம் என்ன முனியே, மார்க்கத்தில் கண்ட கணிதீனே, மார்க்கத்தில் கண்ட கணிதீனே, சிறப்புகள் சாக்கியம் என்ன முனியே முனியே முனியே.
சுவை தரும் தேங்கனி.
சுவை தரும்
பார்க்கும் பொழுதே புலன்களுக்கெல்லாம்,
நோக்கும் பொழுதுகள் புலன்களுக்கெல்லாம்,
நோக்கும் பொழுதே புலன்களுக்கெல்லாம்,
நோக்கும் பொழுது
மாங்கனிக்கு தேங்காய் சொல்லக்கூடிய
எங்க போய் நிக்கிறது பார்த்தீங்கன்னா?
கண்ணால் காதால் நாவால் உள்ளத்தால் புரியல.
பார்க்கலாம், கேட்கலாம், நுகரலாம், அனுபவிக்கணும். இங்க இருங்க.
பச்சிகை கண்டா
பச்சிகை கண்டால்
பச்சிகை கண்டாய் பறந்தோடுமே சொல்வீரே நாரதரே நாரதரே.
பச்சிகை கண்டால் பறந்தோடுமாகையால்.
முருகா முருகா முருகா.
பச்சிகை கண்டால் முருகா முருகா.
பச்சிகள் கண்டாள் குமரா முருகா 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 முருகா. கண்ணுக்குள் நூறு நிலவா, இது ஒரு கனவா? கை கோட்டை காதல் கடிதம் எழுதிய உறவா? நானும் விடவில்லை தொடவில்லை, ஏனோ வரவில்லை வரவில்லை. ஐயர் வந்து வாசிக்க வார்த்தையில் தான் வார்த்தை வருமா? ஐயர் வந்து வாசிக்க வார்த்தையில் தான் வார்த்தை வருமா? கண்ணுக்குள் நூறு நிலவா, இது ஒரு கனவா? கை கோட்டை காதல் கடிதம் எழுதிய உறவா? பச்சிகள் கண்டால் பறந்தோடுமாகையால் பச்சமுடனே செல்வி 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 செல்வி.
மாப்பிள,
முருகா,
செல்வி
தாங்கள் சொல்றதை பார்த்தால் கன்னி மாதிரி தெரியலையே, கன்னி மாதிரி தெரியுது.
வேதம் புதிதா இருக்கோ? சொல்வதை பார்க்கும்போது வேதம் புதிதாக தென்படுகிறது. கண்ணினே ராமண்ணே, வேற என்ன?
அம்மனே கன்னி கணித்து கிடந்தீங்களா?
உங்களோட சேர்ந்து பிடித்தாயா வரணும். ஆமையா, கண்டேன் கனி அல்ல, கண்ணியை கண்டேன், வள்ளியைத்தான் பார்த்தேன்.
வலித்து பிறந்திருக்கீங்களா?
ஆமா, அந்த வள்ளி நானும் ஐத்தான், வள்ளியை ஐத்தான் பார்த்தேன், வள்ளியைத்தான் பார்த்தேன்.
எல்லாம் அப்படிங்களா? ஏன் மாப்பிள எடுத்து சொன்னீங்களா விவரத்தை என்னை பத்தி?
என்ன சொல்லுங்க? நிறைய சொன்னேன் உங்களை பத்தி.
அப்படியா?
வல்லவர் நல்லவர், ஆமா, எட்டு காலி சுட்டி காலி மத்தி காலி அப்படி எல்லாமே நல்ல நிறைய சொன்னேன்.
நல்லவரு அப்படிங்களா?
ஆமா, அழகா எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டேங்க.
பெண்மணி என்ன தெரியுதா? எல்லாம் சொல்லிட்டீங்களா?
இவள்
தேவர்கள் சேனாபதி மந்திரம் இல்ல, தானாபதி.
தானாவதி. ம் ம் அப்படியா? ஊரை கெடுத்த தானாவதி அப்படின்னு சொல்லுவாங்க. நான் சொல்ல மாட்டேன் மாப்பிள்ள.
அது ஊரை கிடத்த தானாவதி, உலகத்தை கிடத்தது கிடையாது. வாழ வச்ச தானாவதி.
எல்லாம் செத்து
அதே மாதிரி இப்போ உலக மக்களுக்கு காட்சியளிக்க கொண்டு
கணக்கு ஏன் மாப்பிள்ள அந்த கணக்கு நிறைய நிறைய பார்ப்பீங்களாம்ல.
நிறைய கணக்குல இருக்கு.
கருமாரி மகன் உருமாறி சென்றார் காரியம் என்ன தெரியுமா? சாதி அபிமான சன்னியாசி கூட உண்டு அப்படின்னா. அதனால அவள் வசிப்பது வீடு புகழும். அந்த குலத்திற்காக தாங்கள் ஒரு வேடனாக உருவெடுத்து ஒரு மானை தேடி சேர்ந்து சென்று காதல் வழக்குகள் சில புரிந்து திருமண குலத்தை காட்டி அருள வேண்டும்.
திருமணம் முடிக்கணும், வேடுவராக மாறி காதல் படி திருமணம் முடிக்கணும்.
ஆமா. ம் ம்
அப்படி காதல் படி திருமணம் முடிக்கும் போது தாங்கள் எங்களுக்கு திருமண மாலையோட வந்து திருமணம் நடத்தி வைக்கணும்ல, வந்துருவீங்களா?
கண்டிப்பா. ஏய்யா பருப்பு இல்லாம சாம்பாராயா?
அதுதான் உண்மை, கண்டிப்பா.
பாய்மரம் இல்லாத கப்பலாயா? நான் இல்லாம கல்யாணம் நடக்குமாயா?
காவியம்னா எந்த காரியம் நடக்காது. அது தாய்மாமா இல்லாம எந்த காரியம் நடக்காது.
அதானே.
அப்படியே தாய்மாமனை விட்டு நடத்தினாலே சோத்துல உப்பளி போட்டு போயிருவேன். எது நடந்துக்கிட்டு இருக்கப்ப மாப்பிள்ள தாங்க சொல்லும் போது எப்படி எங்களுக்கு நாங்கள் திருமணம் முடிக்கும் போது தாங்கள் திருமணம் முடித்து வைப்பீர்கள்.
ம் ஆக அப்படித்தான். ம்
ஆனா எங்களை திருமணம் முடிக்க வைக்கும் நேரத்தில் உலக மக்கள் பார்த்து பெருமைப்படுற அளவுக்கு சிறப்பு மாலை ஒன்று, வேலனுடைய மாலை ஒன்று காத்துக் கொண்டிருக்கிறது மாப்பிள்ள.
ம் உங்களுக்காக தேட கிடைக்காத திரவியமாக நரிக்குடி முக்குரோட போய் அது 3 வாங்கிட்டு வந்து கொடுத்தேன்.
உங்களுக்கு காத்து கொண்டிருக்கு.
ஆஹா, ரொம்ப சிரமம் தான்.
சமத்துவ
அதாவது சீவி சிங்காரிச்சு கடைசி உப்பு கறிக்கிற மாதிரி.
நான் கேட்கிறேன், நீங்க தவறா நினைக்காதீங்க.
ஏன் மாப்பிள்ள, என்ன மாப்பிள்ள
சமத்துவத்துல எங்க ஐயா இருக்கிறாரு, தெரியாத யாருன்னு தெரியாது?
எங்களுக்கு தெரியாது, இனிமே தெரிஞ்சுக்கிறேன்.
உண்மை தெரியுமா தெரியாத? ஏய், நம்ம முருகன் ஐயர் ஐயா இருக்காரு, தெரியாம இருக்கிற
அது உள்ள இருக்காரு, அது உள்ள இருக்காரு, அது எகனே இருப்பாரு, தூர்ல இருப்பார்,
அவர்கிட்ட போய் நான் மாலை வாங்கிட்டு வந்துருவேன். ஐயா பிரம்ம முகூர்த்தத்துல மாலை பாட்டு கல்யாணம் பண்ணுவேன் நேரம் வந்துருச்சு.
எல்லா இடத்துலயும் இருப்பார், எல்லா இடத்துலயும் இருப்பார்.
முக்குரோட்லயே மழையா இருக்கு.
சரி இருக்கட்டும், சென்று வாருங்கள் வெகு சீக்கிரமாக.
சரி வரட்டுமா?
கந்தனின் காதல் திருமணத்தை நடத்தி வைக்கும் பொறுப்பை இறைவன் எமக்களித்திருக்கிறார். ஒற்றுமை.